மறவாதீர்கள். ஜனவரி 14 பொங்கல், ஜனவரி 19 ஞாயிற்றுக்கிழமை கலாச்சார மையம் திறப்பு. அந்த திறப்பு விழாவுக்கு பிறகு மகிமாவும் மாரியம்மன் கோயில் தேவஸ்தானமும் இணைந்து இவ்வாண்டு பொங்கல் விழாவை ஞாயிற்றுக்கிழமை தேசிய அளவிலே ஒரு பொங்கல் விழாவாக இங்கு நடத்த ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றோம். தேவஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மக்கள் தான், ஏன்னா தைப்பூசம்தான் பெரிய விழா, இந்துக்கள் கூடக்கூடிய ஒரு பெரிய விழா. இதை வந்து நம்ம வந்து எல்லா இந்தியர்களும் தமிழர்களும் இந்துக்களும் கூடுகின்ற இந்த விழா தான் நமக்கு முக்கியம். முன்பு நீங்கள் பார்த்த தைப்பூசத்தை பார்த்ததுக்கும் நீங்கள் பார்க்க போகிற தைப்பூசத்துக்கும் பல வேறுபாடுகள், பல மாற்றங்களே தேவஸ்தானம் செய்திருக்கின்றது. எல்லோருக்கும் வணக்கம். 2025 தைப்பூசம் அடுத்த ஆண்டு 2வது மாதம் 11ஆம் தேதி பத்துமலையில் சிறப்பாக நடைபெறுவதற்கு எல்லா விதமான ஏற்பாடுகளையும் தேவஸ்தானம் இப்பொழுதே துவங்கிவிட்டது. இங்கெல்லாம் இப்போ நிறைய தண்ணிலாம் தேங்குது என்ற காரணத்துக்காண்டி இப்பொழுதே பெரிய பெரிய கல்வெட்ஸ்லாம் நாங்கள் போட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா அந்த தண்ணி மாத்திரம் இல்லை, மற்ற நாள் காலங்களிலும் வெள்ளம் தங்கிடுது. அதனால் அதெல்லாம் உடனுக்குடன் தண்ணியை அப்புறப்படுத்துவதற்காண்டி முன்பு சிறிதாக பொருத்தப்பட்டிருந்த கால்வாயெல்லாம் இப்போ வந்து கால்வாயெல்லாம் இப்பொழுது அப்புறப்படுத்தப்பட்டு பெரிய பெரிய கால்வாய்கள்லாம் போடப்பட்டு வேலைகள் முடிந்து விட்டன. முன்பு நீங்கள் பார்த்த தைப்பூசத்தை பார்த்ததுக்கும் நீங்கள் பார்க்க போகிற தைப்பூசத்துக்கும் பல வேறுபாடுகள், பல மாற்றங்களே தேவஸ்தானம் செய்திருக்கின்றது. முக்கியமாக இந்த ஆண்டு மின் விளக்குகள்லாம், நிரந்தர மின் விளக்குகள்லாம் மாற்றப்பட்டிருக்கின்றன. இனி குப்பைகள்லாம் இந்த வருகின்றவர்கள் போகின்றவர்கள்லாம் வந்து குப்பைகள் எல்லாம் அந்த இடையிலலாம் போட்டுறாங்கன்றதுக்காண்டி இப்போ தேவஸ்தானம் அதை எல்லாம் அப்புறப்படுத்தி செய்துவிட்டு புதிய மின் கம்புகள் ரெண்டு பக்கமும் விளக்குகள் எரியுது மாதிரியும் அதையெல்லாம் உடைத்து விட்டு இப்போ கேட்லேருந்து இந்த மேலே படிகளுக்கு செல்கின்ற வரைக்கும் டைல்ஸ், அதாவது பேவிங் ஸ்டோன்ஸ், இன்னும் புதிதான பேவிங் ஸ்டோன்ஸை இப்போ போட்டுட்ருக்கின்றோம். ஆனால் நாங்கள் வந்து அரசாங்கத்திட்ட வந்து மானியம்லாம் கேட்டோம், போன தைப்பூசத்துக்கு கேட்டோம். அவர்கள் எந்த விதமான பதிலும் எங்களுக்கு கொடுக்கல. ஆனால் பரவாயில்ல. ஆனால் நாங்கள் தேவஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மக்கள் தான், ஏன்னா தைப்பூசம்தான் பெரிய விழா, இந்துக்கள் கூடக்கூடிய ஒரு பெரிய விழா. இந்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம வந்து எல்லா இந்தியர்களும் தமிழர்களும் இந்துக்களும் கூடுகின்ற இந்த விழா தான் நமக்கு முக்கியம்.
இந்த விழாவில் வந்து கிட்டத்தட்ட 15 லட்சம் மக்கள் கூடுகின்றார்கள். அதில் Malaysia வில் வாழுகின்ற 90% இந்துக்கள், இந்தியர்கள் இங்கு வராமல் போவதில்லை. அவர்கள் இங்கு வந்துட்டு இந்த தைப்பூசத்தை பார்த்துட்டு ஒரு வார காலமாக அல்லது 2 வார காலமாக எப்போது தை மாதம் பிறக்கின்றதோ அதிலிருந்து அவர்கள் வந்து ஒரு மாதத்துக்கு தைப்பூசத்தில் கலந்து கொள்கின்றார்கள். அவர்களுடைய வசதி தான் எங்களுக்கு முக்கியம். ஆக அவர்களுக்கு நம்ம நிறைய செய்கின்றோம், செய்யாமல் இல்லை, தேவஸ்தானம் செய்கின்றது. இந்த வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பத்துமலையில் கட்டப்பட்டிருக்கின்ற கலாச்சார மையம் ஜனவரி மாதம் 19ஆம் தேதி காலை 10 மணிக்கு திறப்பு விழா காணவிருக்கின்றது. அந்த கலாச்சார மையத்தை ஓடு சேர்ந்து மஇகா தேசிய தலைவர் டான்ஸ்ரீ விக்னேஸ்வரன், மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ எம் சரவணன் மற்றும் தேவஸ்தான உறுப்பினர்கள், அழைக்கப்பட்ட பிரமுகர்கள் அனைவர்களும் அந்த ஒரு கலாச்சார மையத்தை திறந்து அதை பொதுமக்களுக்கு தைப்பூசத்திலே பயன்படுத்துவதற்கும் இந்த தைப்பூசத்தினுடைய வரலாறுகள் எல்லாம் அமைந்த ஒரு கண்காட்சியும் அந்த கலாச்சார மையத்துக்கு பின்புறமே ஒட்டி இருக்கின்ற ஒரு தனி மண்டபத்திலே கட்டப்பட்டு அழகுபடுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருக்கின்றது. புதிய காம்ப்ளெக்ஸ் 2 கட்டப்பட்டு போனதிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது அந்த இடம் எல்லாம் மிகவும் விஸ்தரிக்கப்பட்டு அழகுபடுத்தப்பட்டு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி பத்துமலை அடிவாரத்திலே இருக்கக்கூடிய அந்த முருகன் சிலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் அனைத்தும் அப்புறப்படுத்தப்பட்டு புது கற்களெல்லாம் போடப்பட்டிருக்கின்றது. இந்த புதிய பேவிங் ஸ்டோன் வந்து அடிவாரத்திலிருந்து நம்முடைய நுழைவாயில் வரைக்கும் நம்ம வந்து செய்கின்றோம். இதெல்லாம் பொதுமக்களுடைய வசதி தான். இவ்வளோ நிறைய அபிவிருத்திகளை செய்து கொண்டோம். அதே மாதிரி இந்த பக்கம் ஸ்டேஷன் ரோடு, ரயில்வேலேருந்து இறங்குகின்றவர்கள் அவர்களுக்கும் நன்ற விதமாக வருவதற்கான ரோடுகள் எல்லாம் செப்பனிக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டு அவர்களும் வந்து வெளிச்சத்தில் வர வேண்டும் என்பதற்காக பல வகையிலும் நாங்கள் எழுதுகின்றோம். மஜ்லிஸ் எம்பிஎஸ்க்கு கடிதம் போட்டிருக்கின்றோம். நம்முடைய உங்களுக்கு தெரியும், பத்துமலை வந்து ஒரு பாரம்பரிய சின்னம். அதே மாதிரி ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயிலும் பாரம்பரிய சின்னமாக இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அவர்களுக்கு வந்து அந்த எங்களுக்கெல்லாம் ஒரு கிராண்ட் கொடுக்கணும். அதுதான் அந்த ஹெரிட்டேஜ்க்கு உள்ள இடங்களுக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து அலோகேஷன் கொடுக்கணும். அதையும் எழுதி போட்டிருக்கின்றோம். கொடுக்குறாங்களா கொடுக்கலையான்றது அது அடுத்த பிரச்சனை.
ஆனால் எல்லாம் டெலிஃபோன் எடுத்தால், டிக்டாக் எடுத்தால், அது செய்கின்றார்கள், இது செய்கின்றார்கள், அது செய்கின்றார்கள், இங்கே கொடுக்கின்றார்கள், இவ்வளவு என்னங்க கொடுக்குறாங்க, எனக்கு ஒன்றுமே தெரியலை. தேவஸ்தானம் கேட்டால் ஒரு பக்கமும் எட்டி பார்க்க மாட்டேன்றாங்க யாரும். இங்கே போன தைப்பூசத்துக்கு அவரவர்கள் வந்து நான் இதை செஞ்சு கொடுக்குறேன், அதை செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனால் ஒன்றும் செய்ததில்லை, செய்யப்படுவதில்லை. அதனால் இவர்களெல்லாம் கூப்பிட்றதை விட கூப்பிடாமல் இருப்பதே மிகவும் மேல் என்று நான் நினைக்கிறேன். என்ன நிர்வாகம் நினைக்கின்றது எனக்கு தெரியலை. ஆனால் எங்களோடு எப்பொழுதும் இருப்பவர்களே நான் எப்போதும் நன்றி மறப்பதில்லை. அந்த வகையில் டான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவர்கள் மஇகா தேசிய தலைவராக வந்த பிறகு, அதற்கு முன்பும் கூட அவரும் சரி, தேசிய துணைத் தலைவராக இருக்கின்ற டத்தோ ஸ்ரீ சரவணன் அவர்களும் சரி, அவர் மந்திரியாக அந்த காலத்தில் வந்து இந்த பத்துமலை கலாச்சாரம் மையம் கட்டுவதற்கும், பத்துமலையிலே அமையவிருக்கின்ற நம்முடைய புதிய மண்டபம், அந்த எஸ்கலேட்டர் மின் தூக்கி செய்வதற்கும் சரி, அவர் காலத்தில் அவர்கள் வந்து பணம் வசூல் செய்து கொடுத்தார்கள். இது போக தைப்பூச காலங்களே கிடைக்கின்ற வருமானங்கள், மற்ற நேரங்களில் கிடைக்கின்ற வருமானங்கள் எல்லாத்தையும் வைத்து தான் நாங்கள் புதிய புதிய கட்டடங்களையும் புதிய புதிய மின் விளக்குகளையும் போட்டிருக்கின்றோம். நீங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தைப்பூசத்தை ஒரு பக்கம் விட்டுடுங்க, மற்ற காலங்களை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சுற்றுப்பயணிகள் வருகின்றார். நாங்கள் யாரும் சுற்றுப்பயணிகிட்ட 5 காசு கூட வாங்குறதில்லை. ஆனால் அந்த சுற்றுப்பயணிகள் தான் இந்த பத்துமலையை அதிகமாக பயன்படுத்துகின்றார்கள். சுற்றுப்பயணிகள் மூலமாக தான் நிறைய பணங்கள் நம்முடைய அரசாங்கத்துக்கு கிடைக்கின்றது. ஆனால் இதை ஒரு பெரிய ஸ்தலமாக இருக்கின்ற பத்துமலை சுற்றுலா மைய தளத்தில் அரசாங்கம் தங்களுடைய பங்கை வந்து கொடுக்கணுங்க. நம்முடைய இந்துக்கள் வந்து இந்த மையத்தை, இந்த இடத்த வந்து காலையில் பூஜை நடக்கிற வரைக்கும் தான் இருப்பாங்க. அப்புறம் சாயந்தரம் 7 மணிக்கு பிறகு பூஜைக்கு வந்துடுவாங்க. மத இடப்பட்ட காலத்தில் அவர்கள் இந்த சுற்றுப்பயணிகள் வருகின்றவர்கள் எவ்வளோ குப்பை போடுறாங்க, எவ்வளோ பேர் டாய்லெட்டை பயன்படுத்துகிறாங்க, எவ்வளோ பேர் மேலே ஏறுறாங்க, எவ்வளோ பேர் குப்பையை போடுறாங்கிறதெல்லாம் சுத்தமாக இருக்கணும். சுத்தமாக இல்லாட்டி என்ன ஆகுது, உடனடியாக டிக்டாக்கில் போட்டுடுறாங்க, பத்துமலை அசுத்தமாக இருக்கின்றது, பத்துமலை அழகாக இல்லை, பத்துமலை குப்பையாக இருக்கின்றது. ஆனால் அப்படிலாம் போட்டு விட்டுறாங்க. ஆனால் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு, எவ்வளவு சிரமப்பட்டுக்கிட்டு, எத்தனை ஆட்கள் இங்கே வேலை செய்கின்றார்கள், இதையெல்லாம் தேவஸ்தானம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்குது. இந்த தைப்பூசத்தில் இது முக்கியமாக இருக்கக்கூடியது இந்த விஷயம். ரெண்டாவது, பத்துமலையில் சில புதிய மின் விளக்குகள்லாம் போட்டு அழகுபடுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் டூரிசம் மினிஸ்ட்ரியில் வச்சுருக்கிறோம். அதற்கான கடிதங்களை அனுப்பியிருக்கின்றோம். காரணம், தைப்பூசத்துக்கு வருகின்றவர்கள் பக்தர்கள் மாத்திரமல்ல, உலகம் பூராவும் வருகின்ற சுற்றுப்பயணிகளும் நிறைய இருக்கின்றார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அவர்களும் பார்த்து அவர்கள் செல்கின்ற நாட்டிலே நம்முடைய பத்துமலையை பற்றி இவ்வளவு, தைப்பூசத்தை பற்றியும் பத்துமலையை பற்றியும் இவ்வளவு அழகாக யூடியூப்லலாம் இப்போ நிறைய போட்டுக்கிட்டே இருக்காங்க. யார் யார் அங்கேருந்து வராங்களோ அவங்களாம் யூடியூப்பில் போடுறாங்க. ஒரு வெள்ளைக்காரர் கூட இப்போ அண்மையில் யூடியூப்பில் போட்டு மிஸ்ட்ரிஸ் ஆஃப் பத்து கேவ்ஸ்னு சொல்லி அதை ஒன்று ஒன்றா போட்டு போட்டு வைத்தார். இது எல்லாம் உலகத்தில் பூரா இருக்கக்கூடிய பல நாடுகளிலிருந்து பல சுற்றுப்பயணிகள் வருகின்றனர். இந்த அடிப்படையில் தைப்பூச வேலைகளை தேவஸ்தானம் இப்பொழுது ஆரம்பித்து விட்டது. இவ்வாண்டு தைப்பூசம் சிறப்பாக அமைவதற்கும் நல்ல விதமாக நடத்துவதற்கும் மக்களுடைய ஆதரவை இப்பொழுதே நான் உங்களிடம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மறவாதீர்கள், ஜனவரி 14 பொங்கல், ஜனவரி 19 ஞாயிற்றுக்கிழமை கலாச்சார மையம் திறப்பு. அந்த திறப்பு விழாவுக்கு பிறகு பத்துமலையிலே மாபெரும் பொங்கல் விழாவை மகிமாவும் மாரியம்மன் கோயில் தேவஸ்தானமும் இணைந்து இவ்வாண்டு பொங்கல் விழாவை ஞாயிற்றுக்கிழமை தேசிய அளவிலே ஒரு பொங்கல் விழாவாக இங்கு நடத்த ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றோம். அனைத்தும் வெற்றி பெற்றால் நாடெங்கிலும் இருக்கக்கூடிய அனைத்து இந்துக்களும் இங்கு பங்கு பெறக்கூடிய அளவிலே ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு நிகழ்ச்சியை நடத்தவிருக்கின்றோம். இந்த பொங்கல் விழாவிலே எங்களோடு இருப்பவர்கள், எப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றவர்கள் டான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவர்களும் டத்தோஸ்ரீ சரவணன் அவர்களும் எங்களோடு இருப்பார்கள். என் எல்லா காலகட்டங்களும் அவர்தான் எங்களோடு இருக்கின்றார்கள். அவர்களோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். அலையாதவர்கள் வீட்டில் போவது எனக்கும் பிடிக்கவில்லை. நானும் எங்களை மதிக்காதவரை நானும் அழைக்க தயாராக இல்லை. நான் நல்ல விதமாக யாருக்கும் எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் நம்முடைய இந்துக்களிடம் நான் வேண்டி கேட்டுக்கொள்வதெல்லாம், எல்லோரும் இந்த தைப்பூச உற்சவத்தை சிறப்பாக கொண்டாடுவோம். எல்லோருடைய ஒத்துழைப்போடு இது ஒரு நம்முடைய மாபெரும் விழா. இந்த விழாவிலே நம்முடைய ஒற்றுமையை நாம் காமிக்க வேண்டும் என்பதற்காக நான் உங்களை அன்போடு இப்பொழுதே உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.